அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸலாத்து வஸலாமு அலா நபியில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பனா இன்னனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா துனூபனா வகினா அஸாபன்னார். ரப்பனா இன்னனா ஆமன்னா, எங்கள் இறைவா நாங்கள் உன்னை ஈமான் கொண்டோம். ஃபக்ஃபிர் லனா துனூபனா, எனவே எங்களை நீ மன்னிப்பாயாக. வகீனா அஸாபன்னார், நரக நெருப்பின் வேதனையை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய மன்னிப்பையும் நரக நெருப்பினுடைய வேதனையையும் எந்த ஒரு மனிதர் பெற்றுக்கொள்வார் என்பதாக சில விஷயங்களை நமக்கு சொல்லி காட்டுகின்றார்கள். அதுல இந்த ஹதீஸை ஹஸரத்னா சுஹைப் ரலியல்லாஹு அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறுகின்றார்கள், ஒரு முஃமினுடைய செயல்கள் ஆச்சரியமானதாக இருக்கும் என்பதாக குறிப்பிட்டார்கள். ஒரு முஃமினுடைய செயல்கள் ஆச்சரியமானதாக இருக்கும். அவருடைய செயல்கள் எல்லா நிலையிலையுமே அவருக்கு மகத்தான நன்மையை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். இப்ப இங்க யாரை பத்தி பேசுறாங்க அப்படின்னு சொன்னா, முஃமின் என்கின்ற முஃமினை பற்றி அல்லாஹ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. முஸ்லிம்கள் வேறு, முஃமின்கள் வேறு. முஸ்லீம் என்று சொன்னால் பெயர் அளவுல முஸ்லிமாக வாழக்கூடியவர். முஃமின்ங்கிறவர் யாரு அப்படின்னு சொன்னா தன்னுடைய ஈமான்ல உறுதியாக இருக்கக்கூடியவர், இறை நம்பிக்கையாளர், அவர்தான் முஃமின். இப்ப இந்த இடத்துல அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் இதை தனித்தனியா தான் பிரிக்கிறாங்க. இப்ப இங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க யாரை பத்தி பேசுறாங்க அப்படின்னு சொன்னா ஒரு முஃமினை பத்தி பேசுறாங்க. அந்த முஃமினுடைய செயல் எப்படி இருக்கும்னா ஆச்சரியமானதாக இருக்கும். என்ன அவருக்கு ஆச்சரியம் இருக்கும் அப்படின்னு சொல்லி நாம யோசிச்சு பார்த்தோம்னா அதுக்கு பின்னாடியே விளக்கம் தர்றாங்க. ஒரு முஃமினுடைய செயல் ஆச்சரியமானதாக இருக்கும். அது என்ன ஆச்சரியம் சொன்னா, அவருக்கு மகிழ்ச்சி ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொன்னா, அவருக்கு சந்தோஷம் ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொன்னா உடனே என்ன செய்வாருன்னா அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துவார். அவருக்கு ஒரு இன்பமான ஒரு செய்தி ஒண்ணு வந்துச்சு, சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அவருக்கு ஏற்பட்டுருச்சுன்னா உடனடியாக அல்லாஹ்விற்கு அவர் நன்றி செலுத்துவார். அதே மாதிரி அவருக்கு ஒரு துன்பம் ஏற்பட்டுச்சு, சோதனைகள், நெருக்கடிகள், கஷ்டங்கள் ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொன்னா பொறுமையா இருப்பார்.
அந்த சோதனைகளையும் அந்த சிரமங்களையும் தாங்கி கொண்டு என்ன செஞ்சுக்குவாரு? பொறுமையா இருப்பாரு. மகிழ்ச்சி ஏற்படும் பொழுது அவர் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தும் பொழுது நன்றி செலுத்துகின்றாரு, அதுக்கு பகரமாக அல்லாஹ் அவருக்கு நன்மையை கொடுத்துருவான். அல்லாஹ் எதுக்கெல்லாம் நன்மையை தரான் அப்படின்னு சொன்னா, ஒரு சந்தோஷமான ஒரு காரியம் நமக்கு நடந்துருச்சு, நாம நினைச்ச ஒரு மகிழ்ச்சியான விஷயம் நமக்கு நடந்துருச்சு, உடனே நாம அல்லாஹ் யா அல்லாஹ், நான் எதிர்பார்த்த இந்த ஒரு காரியத்தை நீ எனக்கு நடத்தி கொடுத்துட்ட, நான் எதிர்பார்த்த ஒரு சந்தோஷமான ஒரு இந்த நிகழ்வை வந்து நீ எனக்கு நடத்தி கொடுத்துட்ட என்பதாக உடனடியாக அல்லாஹ்விற்கு எந்த அடியார் நன்றி செலுத்துகின்றாரோ அதுக்கு அல்லாஹ் நன்மையை கொடுத்துருவான். மகிழ்ச்சி ஏற்படும் பொழுது அல்லாஹ்விற்கு அவர் நன்றி செலுத்துகின்றாரு, அதுக்கும் அவருக்கு அல்லாஹ் என்ன செஞ்சிருவான்? நற்கூலியை வழங்கிடுவான், நன்மையை அல்லாஹ் அவருக்கு கொடுத்துருவான். அதே மாதிரி துன்பம் ஏற்படும் பொழுது அவர் பொறுமையாக இருந்தாரு, அந்த பொறுமைக்கும் அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சிருவான்? அவருக்கு நற்கூலியை நன்மையை அல்லாஹ் வழங்கி விடுவான். ஒரு முஃமினுடைய செயல் இப்படித்தான் இருக்கும், அது ஆச்சரியமானதாக இருக்கும். மகிழ்ச்சியும் சந்தோஷங்களும் ஏற்பட்டால் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாகவும், துன்பங்களும் கஷ்டங்களும் சோதனைகளும் ஏற்படும் பொழுது பொறுமையாக இருந்து அல்லாஹ் அதனுடைய அந்த துன்பத்திலிருந்து தன்னை நீக்குமாறு என்ன செய்வாரு? அவர் அல்லாஹ்விடத்துல முறையிடக்கூடியவராக இருப்பாரு. சிரமங்களையும் கஷ்டங்களையும் பார்த்து என்ன செஞ்சிட மாட்டாரு? கஷ்டம் அடைஞ்சு கவலை அடைந்து அல்லாஹ்வை மறந்த நிலைக்கு அவர் போயிட மாட்டாரு. இதுதான் ஒரு முஃமினுடைய செயல் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இந்த ஹதீஸை ஹஸ்ரத்னா சுஹைப் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். முஸ்லிம்ல இந்த ஹதீஸ் இடம்பெறுது. இப்ப கண்ணியமிக்க சகோதரர்களே, செயல்கள் என்பது எல்லா நிலையிலும் நல்லதாக இருக்கணும். இன்னல்லாஹ லா யன்துரு இலா சுவரிக்கும் வ அஜ்சாமிக்கும் வலாக்கின் யன்துரு இலா குலூபிக்கும் அமாலிக்கும். அல்லாஹ் ஒரு மனிதனிடத்திலிருந்து அல்லாஹ் எதை பார்க்கிறான் அப்படின்னு சொன்னா அவனுடைய செயல்களை தான் அல்லாஹ் பார்க்கிறான். அவனுடைய உருவத்தை பார்க்கிறது இல்ல, அவனுடைய ஆடைகள் அல்லாஹ் பார்க்கிறது இல்ல, அவனுடைய எண்ணங்களையும் செயல்களையும் தான் என்ன செஞ்சிருவான், அல்லாஹ் பார்க்கிறான் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அப்ப எல்லா நிலையிலையுமே அல்லாஹுவிற்கு கட்டுப்பட்டவர்களாக மாறணும். மகிழ்ச்சி வந்தாலும் துன்பம் வந்தாலும், மகிழ்ச்சி வந்தால் நன்றி செலுத்தக்கூடியவர்களாக மாறணும், துன்பங்கள் வந்தால் பொறுத்து கொள்ளக்கூடியவர்களாக, பொறுமையாக இருக்கக்கூடியவர்களாக. என்னென்ன எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா எல்லா நிலையிலையும் அல்லாஹ்வை சார்ந்தவராக நாம இருக்கணும். எல்லா நிலையிலுமே அல்லாஹ்வை சார்ந்தவராக இருக்கணும். ஃபகான கைரன் லஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அப்படி எல்லா நிலையிலையுமே யார் அல்லாஹ்வை சார்ந்து விட்டார்களோ, அல்லாஹ்வின் மீது தவக்கல் வைத்து விட்டார்களோ, ஃபகான கைரன் லஹு, அது அவருக்கு ஒரு மிகப்பெரிய சிறப்பு என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிக்கின்றார்கள்.
இந்த மாதிரி ஒரு நிலையில இருக்கக்கூடிய நபர் மகிழ்ச்சி ஏற்பட்டால் நன்றி செலுத்துவது, துன்பம் ஏற்பட்டால் பொறுமையாக இருப்பது, இவருடைய தௌபாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கின்றான். இவருடைய ஈமான மேலும் மேலும் அல்லாஹ் உறுதிப்படுத்துகிறான். நரக நெருப்பினுடைய வேதனையிலிருந்து அல்லாஹ் அவரை பாதுகாக்கிறான். இரண்டாவது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள், நாம இன்னைக்கு கண்ணாடி பார்க்கிறோம், குளிச்சிட்டோம்னாலோ அல்லது வீட்டுல கண்ணாடி வச்சிருப்போம், முகம் பார்க்கும் கண்ணாடி. நாம எப்பெல்லாம் நம்முடைய முகத்தை நாம அழகுபடுத்த விரும்புகின்றோமோ அப்பெல்லாம் என்ன செய்வோம், கண்ணாடியை பார்ப்போம். நம்முடைய தோற்றம் அழகா இருக்கா, நம்முடைய முகம் அழகா இருக்கா, நம்முடைய தலைமுடி அழகா இருக்கான்னு சொல்லி அந்த கண்ணாடியில நம்முடைய முகத்தை நம்ம சரி பார்ப்போம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த கண்ணாடியை பார்க்கும் பொழுது கூட நமக்கு ஒரு துவாவை கற்றுக் கொடுக்கிறார்கள். காரணம் என்னன்னு சொன்னா, அந்த கண்ணாடியை பார்க்கும் பொழுது செய்யக்கூடிய அந்த துவாவை கொண்டு அல்லாஹ் நம்முடைய குணத்தை அழகாக்க வேண்டும் என்பதாக இந்த துவாவை நமக்கு கற்றுக் கொடுக்கிறாங்க. காரணம் என்னன்னா, குணம் யாரிடத்துல அழகாக ஆயிடுச்சோ அவரை அல்லாஹு தாலா நரக நெருப்பிலிருந்து பாதுகாப்பு வழங்குகிறான். யாருடைய குணம் அழகானதாக ஆயிடுச்சோ அவருடைய தௌபாவை அல்லாஹ் ஏத்துக்கிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அல்லாஹும்ம அஹ்ஸன்த ஹல்கி ஃபஅஹ்சின் ஹுலுகி. நீங்க கண்ணாடியை பார்க்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த துஆ செய்வாங்களா, இறைவா என்னுடைய வெளி தோற்றத்தை நீ அழகாக்கினாய், ஃபஅஹ்சின் ஹுலுகி, எனவே என்னுடைய குணத்தையும் நீ அழகாக ஆக்குவாயாக என்கின்ற துவாவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கண்ணாடி பார்க்கும் போதெல்லாம் ஓதுவார்கள் என்பதாக ஹஜ்ரத் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அவர்கள் இந்த ஹதீஸை அறிவித்து காட்டுகின்றார்கள். அப்போ நம்ம இன்னைக்கு நம்முடைய ஆடைகளில் கவனம் செலுத்துறோம், நல்ல ஒரு ஆடையை உடுத்துறது இல்ல. அதே மாதிரி நம்முடைய வெளி தோற்றங்கள்ல என்ன செய்யறோம், நம்ம கவனம் செலுத்துறோம். அதே மாதிரி நம்முடைய முகத்தின் மீது ரொம்ப கவனம் செலுத்துறோம், தலைமுடிய ரொம்ப கவனம் செலுத்துறோம், அணியக்கூடிய செருப்புல கூட நம்ம கவனமா இருக்கிறோம். நல்ல செருப்பா நல்ல காலணியா நம்ம அணியணும்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இதன் மீதெல்லாம் எப்படி நம்ம கவனமாக இருக்கிறோமோ அதை விட ரொம்ப அதிகமாக நம்முடைய குணத்தின் மீது நம்ம கவனமா இருக்கணும். அதனாலதான் ஒரு முகத்தை நாம் கண்ணாடியில் பார்க்கும் பொழுது கூட அல்லாஹும்ம ஹஸன்த ஹல்கி ஃபஹஸின் குலுகி, யா அல்லாஹ் என்னுடைய வெளி தோற்றத்தை நீ எப்படி அழகாக ஆக்கியிருக்கின்றாயோ அதே போல் என்னுடைய குணத்தையும் நீ அழகாக்கு என்பதாக இந்த துவாவை நமக்கு கற்றுத் தருகின்றார்கள். யாருடைய குணம் அழகாயிடுச்சோ அல்லாஹ் அவருடைய பாவங்களை மன்னிக்கிறான். மூணாவது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த உலகத்திலேயே நாம என்ன நினைச்சு வாழ்றோம் அப்படின்னு சொன்னா எல்லா நிலையிலையுமே நம்ம கண்ணியத்தை எதிர்பார்ப்போம். கண்ணியம் இல்லாமல் ஒரு வாழ்க்கையை நாம விரும்ப மாட்டோம். குடும்ப வாழ்க்கையாக இருக்கட்டும், வீட்டுக்குள்ளேயே ஒரு மனைவி இடத்திலேயே கணவன் எதிர்பார்ப்பது கண்ணியத்தை, பெற்றோர்கள் பிள்ளைகளிடத்துல எதிர்பார்ப்பது கண்ணியத்தை. அதே மாதிரி நம்ம எங்க போனாலும் கண்ணியத்தையும் மரியாதையும் நம்ம எதிர்பார்ப்போம். ஆனா அந்த கண்ணியம் கெட்டுவிடக் கூடாது என்று சொன்னால் இந்த காரியத்தை நீங்க ஒருபோதும் செய்யாதீங்க என்பதாக ஒரு காரியத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுக்கின்றார்கள். அது என்ன அப்படின்னு சொன்னா, எவர் ஒருவர் தன்னை சார்ந்தவருக்கு, அதாவது ஹதீஸ்ல என்ன இடம்பெறுதுன்னா தன்னுடைய இனத்தாருக்கு அப்படின்னு சொல்லி வருது. எவர் ஒருவர் தன்னை சார்ந்தவருக்கு தன்னுடைய இனத்தாருக்கு அநியாயமான முறையில் உதவி செய்கின்றாரோ, அநியாயமான முறையில உதவி செய்கின்றாரோ, அந்த உதவி இருக்குதே அது எப்படிப்பட்டது அப்படின்னு சொன்னா, கிணற்றில் விழுந்து விட்ட ஒரு ஒட்டகத்தை அதனுடைய வாழை புடிச்சு மேல ஏத்துறதுக்கு சமம் அப்படின்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இது என்ன அப்படின்னு சொன்னா, கிணற்றுல விழுந்து விட்ட ஒரு ஒட்டகத்தை வாழை புடிச்சு தூக்குறதுங்கிறது சாத்தியமாகாத ஒன்று. அப்படி அந்த ஒட்டகத்தை கிணத்துல இருந்து எடுக்க முடியாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அநியாயமான முறையில தன்னை சார்ந்தவருக்கு நீங்க ஒரு உதவி செய்யறதோ கிணற்றுக்குள் விழுந்த ஒட்டகத்தை அந்த வாழை புடிச்சு மேல ஏத்துறதும் ஒண்ணு. அப்படின்னா என்ன அப்படின்னு சொன்னா, அநியாயமான முறையில நீங்க உதவி செஞ்சீங்க அப்படின்னு சொன்னா அது ஒருபோதும் உதவி செய்தவருக்கும் உதவி செய்யப்பட்டவருக்கும் இந்த உலகத்திலையும் மறுமையிலையும், குறிப்பா இந்த உலக வாழ்க்கையில அது கண்ணியத்தை பெற்றுத்தராது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அது இழிவை ஏற்படுத்தும், கேவலத்தை ஏற்படுத்தும், அது ஒருபோதும் உங்களுக்கு கண்ணியத்தை பெற்றுத் தராது. இந்த குணம், இந்த நிலை ஒரு மனிதன்கிட்ட இருந்துச்சுன்னு சொன்னா அல்லாஹ் அந்த அடியானுடைய தௌபாவை ஏற்றுக்கொள்ள மாட்டான், அல்லாஹ் அந்த அடியானினுடைய பாவ மன்னிப்பு அவருக்கு வழங்க மாட்டான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு, இந்த குணத்தை விட்டு நீங்கள் உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்பதாக சொல்லி காண்பிக்கின்றார்கள். ஹஜ்ரத் அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அபூதாவுதுல இந்த ஹதீஸ் இடம்பெறுது. எனவே கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல இறைவன் நம்முடைய செயல்களை அழகானதாகவும் நம்முடைய குணத்தை அழகானதாகவும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி, சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.